அன்பு தமிழர்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம ராகு கேது பயிற்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ கும்பராசி மற்றும் கும்பம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 18/5/2025 முதல் ராகு மீன ராசியில் இருந்து கும்பராசிக்கும் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து நீங்கள் பிறந்த இந்த கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுக்கப்படும் அருளப்படும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ராகு பகவான் அவர்கள் முதல் 6 மாதங்கள் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்திலும், பின் 8 மாதங்கள் ராகு பகவானின் சுய நட்சத்திரமாகிய சதயம் நட்சத்திரத்திலும், பின் 4 மாதங்கள் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்திலும், கேது பகவான் அவர்கள் முதல் 2 மாதங்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திரத்திலும், பின் 8 மாதங்கள் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திரத்திலும், பின் 8 மாதங்கள் கேது பகவானின் சுய நட்சத்திரமாகிய மகம் நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்கப் போகிறார்கள். முதல்ல ஒரு விஷயம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில் 90% வரை, 90% மேலேயே உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். அணுவணுவான உங்களுடைய செயல்பாட்டுக்களை அதுதான் நிர்ணயம் செய்யும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மீதி 10% மட்டும்தான் இந்த கோச்சார பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால பயப்பட வேண்டாம்னு சொல்ல வரேன். இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறத பார்த்து நீங்க பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்ல வரேன். ஏன்னா ராகு அப்படின்னாலே ஒரு பயம், ஒரு ஜெர்க். கேது அப்படின்னாலும் அப்படித்தான். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா அந்த அளவு கண்டிப்பா உண்மையே கிடையாது. உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்துவிடும் பட்சத்தில் இந்த ராகு கேதுக்களால் விளையும் பலன்கள் அனைத்துமே ஆகச் சிறந்த நன்மையான பலன்களை உங்களை வந்தடையும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல வரேன். ராகு பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு 330 வருஷத்துக்கு அப்புறம் இங்கே உட்காந்துருக்காரு.
குரு பகவான் பார்த்தீங்கன்னா 7-8 7000 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீட்டில் வந்து உட்காந்துட்டார், அப்படி பிச்சுக்கிட்டு கொச்சிக்கிட்டு கொட்டிடும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா 3333 வருஷம் அப்புறம் இந்த இடத்துல உட்காந்துருக்கார். எல்லாம் 10% உள்ள மட்டும்தான், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால rahu kethu peyarchi அப்படிங்கிறத வந்து பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களை வழிநடத்தும். மீதி 10% மட்டும்தான் அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ராகு கேதுனாலே அமானுஷ்ய கிரகம், ஒரு பயம் இருக்கு இல்லையா? ராகு கேதுக்களோட நன்மையான காரகங்களும் நிறைய உண்டு. ராகு பெருக்குதல் தன்மையை கொண்டவர், ஏகபோக வாழ்க்கையை சுகபோக வாழ்க்கையை அருளக்கூடியவர். அப்படியே வாழ்க்கைனா தித்திக்கும் அந்த லெவலுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோட சேர்ந்த மிகச்சிறந்த வாழ்க்கையை வந்து கொடுத்துரும். ஆகச்சிறந்த அதிர்ஷ்டம், உழைக்காத பணம் எல்லாத்தையுமே கொடுத்துரும். உட்கார்ந்த இடத்துல பெரிய ஆள் ஆகிறது அந்த அளவுக்கு அந்த கெப்பாசிட்டி உண்டு ராகுக்கு மட்டும்தான். ஒரு விஷயத்தை 10 மடங்கு அல்ல, 10 லட்சம் மடங்கு பெருக்கக்கூடிய அந்த தன்மை அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஏகபோக சுகபோக வாழ்க்கையை கொடுத்துரும். கேதுவின் நன்மையான காரகம் சொல்லவே தேவையில்லை. ஞானம், மிகச்சிறந்த ஞானம், கடவுள் பக்தி, ஆன்மீக நாட்டம், தியானம் கேது அப்படின்னாலே பற்றற்ற வாழ்க்கை, சுயநலம் இல்லாத வாழ்க்கை. அப்போ தான தர்மம் செய்தல், அடுத்தவர்களை பேணி காத்தல், அந்த அளவுக்கு கேதுகிட்டையும் உண்டு. நீங்க ஒரு வேள்வி நடத்தணும், ஒரு யாகம் நடத்தணும், இந்த மாதிரி சகல விதமான ஒரு கணபதி ஹோமம் நடத்தணும், அவர் இருந்தால் தான் ஆகும். சேது குளியல், தூர ஊர்களில் இருக்கக்கூடிய கோயில் போறது, ஆன்மீக பயணங்கள், பக்தி மார்க்க பயணங்கள், சேது குளியல், ஆன்மீக யாத்திரை, இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவர் வந்து கேது பகவான். அதனால இங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத சொல்ல வரேன். தசை நடத்தும் கிரகம் தான் ஆகச்சிறந்த முக்கியம். அந்த தசா நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்து விடும் பட்சத்தில் இந்த ராகு கேதுக்கள் நன்மையை செய்வார்கள். அதற்கு மாறாக உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் கஷ்டம் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அப்போ இந்த ராகு கேதுக்களும் நன்மையை செய்ய மாட்டார்கள். அதனால தான் சொல்றது, தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை வணங்குங்கள். அந்த தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக இருந்து விடும் பட்சத்தில் நற்பலன்கள், கெடுபலன் கொடுமையை செய்யக்கூடிய நிலையில் இருந்து விடும் பட்சத்தில் கெடுபலன்களே உங்களுக்கு வந்து சேரும். அதனால தான் சொல்றது, தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை வணங்குங்கள் என்று. இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதன் அதிதேவதை யார், அதை எவ்வாறு அறிவது, அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும், இது எல்லா டீட்டெயிலும் காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. நீங்கள் எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை வணங்குகிறீர்கள் என்று நான் நம்புறேன். அப்போ இந்த ராகு கேதுக்கள் வந்து வழங்கக்கூடிய பலன்கள் இப்ப சொல்ல போறது மட்டும்தான் உங்களை வந்தடையும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். வாங்க பலனுக்குள்ள போவோம். இந்த கும்பராசி மற்றும் கும்பம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 ராகு கேது பயிற்சிகள் அதனுடைய பலன்கள் எந்த விதமான யோக பலன்களாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா பாருங்க. உடல் எடையை குறைப்பதற்கான, உடல் எடை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் குறைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உடல் எடை குறையும், அதனால் நன்மை உண்டு. இவ்வளவு நாட்கள் இல்லாத அளவிற்கு மிக உயரிய சிந்தனை, மகா உயர்ந்த குறிக்கோள் போன்றவற்றை ஏற்று அதற்காக உங்களை தயார் செய்து அந்த உயர்ந்த குறிக்கோளை நோக்கிய பயணம், அந்த பயணத்திற்கான அத்துணை பாக்கியங்களும் உங்களை வந்து சேரும். எப்படி அந்த குறிக்கோள் மிக உயரிய குறிக்கோளாக முதல்ல மாறும் இந்த பயிற்சிக்கு அப்புறம். அந்த பயிற்சியை நோக்கி அந்த குறிக்கோளை நோக்கிய பயணம் மிக அருமையான மிக விரைவான பயணமாக மாறும். அப்போ அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து நிறைய காத்திருக்குது இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம். உடலில் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஏன்னா ராகு வந்துட்டாரு, தலைமையில உக்காண்டாரு, அவ்வளோ அருமையா இருக்குங்க. அப்படியே கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கிறான் பாருங்க, அந்த அளவுக்கு அங்க லட்சணம் வந்து மாறும். அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அழகா வந்து தன்னை சரிப்படுத்தி கொள்ளுதல். தசை நடத்தும் கிரகம் நன்மையாக இருக்கும் பட்சத்தில் தான் இது நடக்கும். அப்போ தன்னை சரிப்படுத்திக் கொள்ளுதல், ஒரு ஜாக்கிங் போறது, ஒரு வாக்கிங் போறது, தன்னை தானே பாதுகாத்துக் கொள்ளுதல், தன்னை சரியாக வைத்துக் கொள்ளுதல், தன் உடலை சரியான முறையில் இயங்க செய்து உடற்பயிற்சி செய்து ஒரு ஜிம்முக்கு போறது, எக்ஸசைஸ் பண்றது, இதெல்லாம் பண்ணி தன்னை வந்து சரியா வச்சுக்கிறது வந்து நடக்கும். சகல விதமான விஷயங்களும் உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லா விஷயத்திலும் வந்து உயரும். அதே மாதிரி அங்க லட்சணம், அங்க வனப்பு, தேக திருத்தம் உங்களை அறியாமலேயே உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி உங்களின் புத்தி கூர்மை, சிந்தனா சக்தி, அறிவு கூர்மை போன்றவை எவாபரேட் ஆகும். பயங்கரமா திங்க் பண்ணுவீங்க, பயங்கரமா அது வந்து அதனுடைய ஒர்க் அவுட் வந்து ஒரு இவ்வளோ அப்படின்னா இனிமேல் இவ்வளோ இருக்கும், அந்த அளவுக்கு வந்து அந்த சர்க்கிள் வந்து அதிகமாகும். அதே மாதிரி தசா நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கும் பட்சத்தில் தெய்வ கடாட்சம் உங்களை குடிக்கொள்ளும்.
கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு போன்றவற்றில் இருந்த ரோகங்கள் உங்களை விட்டு அகலும். கண் குறைபாடு முதற்கொண்டு சகலவிதமான தோஷங்களும் கண்டங்களும் பரிகாரத்தின் மூலம் உங்களை விட்டு அகலும். மேலும் உங்களின் சகலவிதமான வெளிநாட்டு தொடர்புகளும் ஆகச் சிறந்ததாக மாறும். சுயமரியாதை, பெரும் தன்மை, அரசியல் வாழ்க்கை, ஜீவனம் போன்றவற்றில் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். இது மாதிரி ப்ரிடிக்ஷன் யாராவது சொல்லுவாங்களா? தசா நடத்தும் கிரகம் நன்மையாக இருந்தால் சத்தியமாக இது கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் ஆளுமையின் திறமை, மேலும் பாண்டித்தியம், வித்தைத்தனம், சமயோஜித புத்தி அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா மேன்மேலும் மேலோங்கும். வயிறு சம்பந்தப்பட்ட சகலவிதமான நோய்களுக்கும் முடிவு வரும். அது பாரம்பரிய வைத்தியம் துணை நிற்கும். அடுத்தவரை கவர்ந்து இழுக்கும் வர்ம சக்தி உங்களுக்கு அதிகமாகும். சகலவிதமான விஷயங்களிலும் செயல்களிலும் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். உழைக்காத புகழ் அந்தஸ்து உங்களை தேடி வரும். உயர்ந்த குறிக்கோள், ஆசைகள், எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும் காலகட்டமாக இந்த 1.5 வருட காலமும் திகழும். இந்த ராகுவால் கிடைக்கக்கூடிய பலன்கள் இவ்வளோ இருக்கு. அடுத்து கேது. என்னடா அள்ளி தெளிக்கிறியே அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா இந்த பூமி உருண்டையில கும்ப லக்னத்தை கும்ப ராசியில மட்டும் பிறந்தவங்க கோடான கோடி பேர் இருப்பாங்க. ஆமாவா இல்லையா? மொத்த உருண்டையிலையும். அப்போ இந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அடைந்தால் நன்மையான பலன்கள் இதுதான் அப்படிங்கிறது வந்து இது எல்லாத்தையும் கொடுத்துரு, இதுதான் அந்த பலன் வந்து அப்படிங்கிறது வந்து நியதி, இயற்கையோட பிரபஞ்சத்தோட நியதி. இது வந்து பிராப்தம் உங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்குது. ஆனால் அதை பெறுவதற்கு நீங்கள் தயாரா? அதுதான் அங்க இருக்கிற முக்கியம். தசா நடத்துகிற கிரகம் நீங்க அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அதிதேவதை வணங்கினீங்கன்னா போதும், இந்த பலன்கள் எல்லாமே வந்துடும். சொன்ன பலனும் சரி, இப்ப சொல்ல போற பலனும் சரி. ஒரு சிலருக்கு காதல் மலர வாய்ப்புண்டு. திருமண தோஷங்கள் அகன்று திருமண பேச்சுவார்த்தை சூடுபிடிக்கும். ஆகச்சிறந்த ஒழுக்கமிக்க ஆண் நட்பு பெண் நட்பு உங்களுக்கு கிடைக்கும், எதிர்பாலின நட்பு. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் தொழில் தடைகள் உடைபட்டு நன்மை உண்டாகும். மிகச்சிறந்த வெகுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பால் நன்மை உண்டாகும், புகழ் உருவாகும். நல்ல நண்பர்கள், ஒழுக்கமிக்க நண்பர்கள், புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். வாசனாதி திரவியங்கள் மேல் ஆசை அதிகமாகும். பூக்கள் மலர்கள் மேல் வாசனை, பூக்கள் மேல் ஆர்வம் வந்து அதிகரிக்கும். இனிப்பின் மேலும் பால் நெய் உணவுகளின் மேலும் ஆர்வம் அதிகரிக்கும். ஞாபக மறதி இனிமேல் இருக்காது. பகைவர்கள், எதிரிகள் போன்றோரின் தெரியாத விஷயங்கள், அவர்களின் ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வரும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். எப்பட்றா கேது வந்து உட்கார்ந்துட்டாரு, எப்பட்றா அதிகரிக்கும்? தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்துவிடும் பட்சத்தில் இது எல்லாம் நடந்தே தீரும். மர்ம உறுப்புகள், சிறுநீரகம் போன்றவற்றில் இருந்த ரோகங்கள் உங்களை விட்டு அகலும். மனைவி அல்லது கணவனின் பாருங்க, கேது அப்படின்னா பாட்டி. எனக்கு அடி வயிறு வலிக்குது அப்படின்னு போய் பாட்டி கிட்ட சொல்றீங்கன்னு வச்சோங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க? அங்கே பெங்களூர்ல நாராயணா இருதாலயா இருக்குது அப்படின்னு உங்க பாட்டி சொல்லுமா? No chance. எப்படி சொல்லும்? வாடாடி இந்த இலையை அரைச்சி கூட்டுறா சரி அப்படி வாடாடி அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ அந்த பாரம்பரிய வைத்தியம், மர்ம உறுப்பு, சிறுநீரகம் சார்ந்த கோளாறுகள், அடிவயிறு கோளாறுகள், இது எல்லாத்தையுமே பாரம்பரிய வைத்தியம் உங்களுக்கு தூக்கி நிறுத்தும். அதை தான் சொல்றது. கணவன் அல்லது உங்கள் கணவன் அல்லது மனைவியின் நல்லொழுக்கம் நன்னடத்தை அதிகரிக்கும். உங்கள் கணவன் அல்லது மனைவியால் உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை உயரும். தூர இடத்தில் சொத்து வாங்கி போடுதல் நடக்கும். ஒரு சிலர் சொந்த இடத்திற்கு, பூர்வீக இடத்திற்கு வந்தடையும் காலகட்டமாக இந்த 18 மாத காலகட்டத்தில் இதெல்லாம் நடக்கும். இதுதான் வந்து பாத்தீங்களா இந்த கும்பராசி கும்பர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் இந்த பயிற்சி அடைந்த பின் இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக காத்திருக்கிறார். இவ்வளவு நற்பலன்களும் கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்து விட்டாலே கிடைத்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது தமிழ் நெஞ்சங்களே. நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகலவிதமான நற்பலன்களும் இந்த ராகு கேதுக்களால் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். கும்பராசி கும்பலக்னம் இல்லையா, என்னென்ன கஷ்டத்தை கொடுப்பாங்க? ஒரு நல்லது ஒரு கெட்டது ரெண்டும் இருக்குதுன்னு வச்சோங்களேன். உங்களுக்கு ரெண்டுமே வருதுன்னா முதல்ல எது வரும்? கலிகாலம் இது வந்து அப்போ கெட்டது தான் முதல்ல வந்து சேரும். நார்மலாகவே எந்த காலமாக இருந்தாலும் முதல்ல நடக்கிறதா வந்து அதுதான், கெட்டது தான் வந்து நடக்கும். அப்போது தசாபுத்தி சரியில்லைன்னா மாட்டிக்குவோம். அதனால தான் சொல்றது, தசா நடத்தும் கிரகத்தின் அதிதேவதை வணங்கினா இந்த கெடுபலன்கள் உங்கள் பக்கம் கூட வராது. வணங்கலை பாருங்க, தேவையற்ற ஆசைகள் மனதில் வந்து குடிக்கொள்ளும். அதனால் துன்பத்தை அனுபவித்தல் நடக்கும். மிகப்பெரிய குறிக்கோள்கள், எண்ணங்கள் நிறைவேறுவதில் தடங்கள் உருவாகும். உடலில் தேவையற்ற நோய்களை சம்பாதித்துக் கொள்ளுதல் நடக்கும். அடுத்து அது வந்து நீடித்த நோயாக மாறும். எதிலும் ஒரு இருப்பு கொள்ளாத தன்மை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். மனதில் தேவையற்ற பயத்தால் உடல் நலம் கெடும், மனசு பாதிக்கும். பார்ட்னர் தொழில் தொடராது, நஷ்டமடையும், உடைந்து போகும். வெகுஜன தொடர்பு எரிச்சலை உண்டாக்கும், மக்கள் தொடர்பு எரிச்சலை உண்டாக்கும். கணவன் அல்லது மனைவியிடையே பிரச்சனைகள் காத்திருக்கிறது, கருத்து வேறுபாடுகள் உருவாகும், திருமண தோஷங்கள் நீடித்ததாக மாறும். இந்த கெடுபலனிலிருந்து, ராகுவால வரக்கூடிய கெடுபலன்களிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா கம்பல்சரி சனிக்கிழமை பத்ரகாளி அம்மன், அந்த ராகு காலத்தில் பத்ரகாளி அம்மன் வழிபாட்டை செஞ்சீங்கன்னா வெளியே வந்துடலாம். அதே மாதிரி கேதுவால் உண்டாகக்கூடிய தொல்லைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா கம்பல்சரி விநாயக பெரும்பாட்டன் முன்னாடி ஓம் கம் கணபதியே போற்றி போற்றின்னு தோப்பு கரணம் போட்டு சரணடைந்தீங்கன்னா வெளியே வந்துடலாம். அன்பு தமிழஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழஞ்சங்களே, நன்றி.